om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கே நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நல்ல விஷயம் நடக்க போகுது. ஆமீன் செல்வமே, உன் அப்பன் பழனி murugan இப்போதே உனக்கு உறுதி அளிக்கிறேன். நிச்சயமா நாளையிலிருந்து நீ நிம்மதியா சந்தோஷமா மன மகிழ்வோடு வாழக்கூடிய வகையில அனைத்து விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போறேன். நல்லா வாழணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்க உனக்கு நல் வாழ்க்கையை நானே அமைச்சு தரப்போறதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். கொஞ்சம் அமைதியாக இருந்தீனா இனி நடக்க போகிற அனைத்துமே நல்லபடியாக நடக்கும்படி நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. இப்போதைக்கு உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எதையுமே பெருசாக நினச்சி கவலைப்படாத, கலங்காத. என்ன நடந்தாலும் அனைத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் நடத்துகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் கூட சரி செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். நீ எப்போவும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை உன்னால் நினச்சி பார்க்க மட்டும்தான் முடியும். ஆனால் இந்த நிகழ்காலத்தை நீ அனுபவித்து சந்தோஷமாக வாழ முடியும். ஆனால் உன்னுடைய வருங்காலத்தை நீ நினச்சது போல உருவாக்கவே முடியும். அப்படி உன் வருங்காலன்றது உனக்கான வாழ்க்கையாக அழகானதாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதுக்கேற்ற வேலைகளை செய். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை கஷ்டப்பட விட்டுட மாட்டேன் என் செல்வமே. ஊரில் உள்ளவங்களை பார்க்காம அடுத்தவன் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காம உன்னை பாரு, உன் வாழ்க்கையை பாரு, அதில் இருக்கிற விஷயங்களை பாரு. நீ எல்லாம் கஷ்டப்படுற உன்னுடைய சூழ்நிலை என்னங்கிறது இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியாதல்லவா? உனக்கு தானே தெரியும் உன் நிலைமை என்ன, உன் சூழ்நிலை என்ன, உன் கஷ்டம் என்ன, உன் கவலை என்னன்னு. அப்புறம் என்ன, மற்றவங்களுக்காக எதையும் யோசிக்காம உனக்காக நீ யோசி. உன் சூழ்நிலையை மாத்துறதுக்காகவும் உன் வாழ்க்கையை உயர்த்துறதுக்காகவும் யோசி. உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கும் மனிதர்களை எல்லாம் மறந்துட்டு, உன்னை குறை சொன்ன மனிதர்களை எல்லாம் மன்னிச்சுட்டு, உனக்கு துரோகம் செஞ்சு ஏமாத்துறவங்களை விட்டு ஒதுங்கி உன்னை காயப்படுத்திய மனிதர்களை எல்லாம் கடந்து வர தயாராகு. இப்படி மறக்க வேண்டியதை மறந்து சில பேரை மன்னிச்சு, சில பேர் தேவையே இல்லைன்னு வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு நீ நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கும். நல்லது மட்டுமே நடக்கும்படி உன் அப்பன் murugan நானும் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில் எப்பவுமே எப்படி இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை. கிடைக்காத ஒன்று தான் சிறந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காம உன் கையில் இருக்கிறது தான் எப்போதுமே பெருசு, அதுதான் உனக்கு சரியானது சிறப்பானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை அழகாக வாழ ஆரம்பி. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே எல்லாருக்குமே அழகாக ஆசைப்பட்டது போல அமைஞ்சிடாது. அதுக்கு பதிலாக எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சாலும் அதை நீதான் அழகாக மாற்றிக்கணும் என் செல்வமே. இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் நினச்சிக்காத. காலம் மாறும்போது, சூழ்நிலைகள் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறுவதை உன்னால் உணர முடியும். நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு ஏற்றாற் போல அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். அடுத்தவங்க கிட்ட போய் வாதாடி உன் பக்கம் நியாயத்தை எடுத்து சொல்லணும்னா அது தேவையில்லாத விஷயம். ஒருத்தர் உன்னை புரிஞ்சுக்கலன்னு தெரியும் போதே நீயாக அவர்களை விட்டு ஒதுங்கி நீ செய்ய வேண்டிய வேலையிலும் விஷயத்திலும் கவனம் செலுத்து. உன் மனசுக்கு கொஞ்சம் நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு அப்படி உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களை விட்டு விலகி நிற்கிறது தான் சரியாக இருக்கும் என் செல்வமே. இப்படி உனக்கு பிடிக்காதவர்களையும் வேண்டாதவர்களையும் விட்டு விலகி நிற்கும் போது உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் மாறிடும். நம்பிக்கையான நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்த நற்செய்திகளையும் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன் மனசுக்கு தைரியம் கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனி வரும் நாட்கள்ல நீயே எதிர்பாராத அளவுக்கு நன்மையான பல நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக நீ எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்க. மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தணும்னு நினச்சி நீ நிறைய நேரம் செலவழிச்சிருக்கே தவிர நீ நிம்மதியாக இருக்கணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்காக நீ உனக்காக எதுவுமே செஞ்சுக்கல. ஆனால் இந்த மனிதர்கள் உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம உன்னை எப்படி ஏமாத்துறது, உன்கிட்ட இருந்து எவ்வளோலாம் பறிக்க முடியும், உன்னை எப்படிலாம் அவங்க காரியத்துக்கு பயன்படுத்த முடியும்னு யோசிக்கிறாங்க. இதையும் தாண்டி ஒரு சிலர் உன் நல்ல மனசையே காயப்படுத்தும் விதத்தில் நடந்துக்கிறாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ கவலைப்படாத. உன் கடமைகளையெல்லாம் நீ சரியாக செஞ்ச, இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. அப்படி இருக்கும்போது தவறான மனநிலையில் உள்ள இருக்கக்கூடிய மனிதர்களோட நீ வாதாடி இன்னும் கொஞ்சம் பாவத்தை சம்பாதிச்சுக்காதே. தவறு செய்கிறவங்க ஒருபோதும் திருந்த போவதில்லை. அவர்களை திருத்துவது உன் வேலையும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ யாரை பற்றியும் நினைக்காம யாருக்காகவும் யோசிக்காம உன் வாழ்க்கையில உன்னுடைய தலைவிதியை மாற்றி அமைப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசி. எனக்காக பிரார்த்தனை செய்வதை விட என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு தான் நீ நினச்சிருக்க. அப்படி உனக்காக மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்ச உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே.
வாழ்க்கை நல்லா இருக்கும்போது தேவையில்லாமல் கவலைப்படக்கூடாது. நல்லா இருக்க வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு போகணும். தேவையில்லாத கவலைகளையே நினச்சி நித்தமும் நீ நரக வாழ்க்கையை வாழ்வதை விட இந்த முருகனை நம்பி வாழ்க்கை மாறும்னு சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகு. என் அருளால் இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஒரு பெரிய புலம்பலுக்கு பிறகு, ஒரு நீண்ட கண்ணீருக்கு பிறகு, ஒரு மிகப்பெரிய கஷ்டத்துக்கு பிறகு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது பொலிவு வரும். அப்படிதான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு எல்லாத்தையும் சரி செஞ்சு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். மிகப்பெரிய வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தில் உன்னை படைச்ச நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்காமல் விட்டு வச்சிடுவேனா என்ன? நிச்சயமா நீ எல்லா இன்பங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று மனமாற மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான உயர்வான வாழ்க்கையை உன் கைகளில் நானே ஒப்படைக்கிறேன். கொஞ்சம் அமைதியாக இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான காலம் வரும். இனிமே எந்த சூழ்நிலையிலையும் தவறான மனிதர்களோட போய் தர்க்கம் செய்கிறதை விட, அவங்களோட வாக்குவாதம் செய்து நேரத்தை வீணடிப்பதை விட சரியான மனிதர்களோடு அனுசரித்து போவதே சிறந்தது. அர்த்தமற்ற வார்த்தைகளை பேசுவதை விட அர்த்தமுள்ள மௌனம்தானே சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கிட்டு மௌனமாகவே இருந்து உனக்கான காரியங்களை சாதிக்க பழகிக்கோ. நீ ஆசைப்படுற வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்க தான் போகிறேன். உன் வாழ்க்கை அமைதியாக ஒரே மாதிரி நிம்மதியாக இருக்கணும்னு நீ நினைக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் நீ என்னதான் ஆசைப்பட்டாலும் உன் வாழ்க்கையில் பல இடைஞ்சல்களும் பிரச்சனையும் துன்பமும் துயரமும் குழப்பமும் வந்து உன் அமைதியை குலைப்பதையும் பார்க்குறேன். சகிப்புத்தன்மை குறைஞ்சு கோபமும் எரிச்சலும் விரக்தி மனப்பான்மையோடும் இருக்கிற உனக்கு எல்லாவற்றையும் சரி செஞ்சு தர நான் வந்துட்டேன். எதிர்மறை எண்ணங்களை நினச்சி கவலைப்படாத. வாழ்க்கைனா சில முன்னுக்கு பின் முரணாக பல விஷயங்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்களையெல்லாம் கடந்து நிம்மதியாக வாழும்படி அற்புதம் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியை தொலைக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகச் செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என்னை சரணடைந்த உனக்கு எந்த பிரச்சனையுமே வரவிட மாட்டேன். என் அருளால் உன் வாழ்க்கை உயரும்படி செய்வேன். உன் திறமையின் மூலமாக நீ முன்னுக்கு வருவாய். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எது உனக்கு கிடைச்சாலும் நீ எதை எதிர்பார்த்தாலும் எப்போதுமே ஒரே ஒரு விஷயத்தை தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு விஷயம் உனக்கு கிடைச்சாலும் சரி, அல்லது ஒரு விஷயம் உன்னை விட்டு போனாலும் சரி, எல்லாத்தையுமே நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் செஞ்சேன்னா அதில் ஒரு காரணம் இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் நினச்சி கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் கடந்து செல்லவும் தயாராக இரு. உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் மனம் குளிரும்படியாக நல்லதை மட்டும்தான் செய்வனே தவிர ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். என் ஆசீர்வாதங்கள் கூடிய சீக்கிரம் அதிவிரைவாக முழுவதுமாக உனக்கு கிடைக்க போகுது. என் அருளின் மூலமாக நீ கேட்டதையெல்லாம் நான் உன் கைகளில் கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் என்ன செய்யணும்னு உனக்கு ஒன்றும் புரியலையோ, என்ன செய்யறதுன்னு வழி தெரியாத நேரங்களில் தவிக்கிறாயோ, அப்போதெல்லாம் என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தினா, உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தா நானும் உனக்கு துணையாக இருந்து உன் கனவுகள் அனைத்தையும் நிஜமாக மாத்திருவேன். எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிச்சு எவ்வளவோ வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி தான் இவ்வளவு தூரம் உன் வாழ்க்கையில் வந்திருக்க. இப்போது உன் வாழ்க்கையை பாதியிலேயே விட்டுட்டு போக முடியாத முக்கியமான கட்டத்தில் நீ இருக்கன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. இப்போ நீ இருக்கிற இந்த சூழ்நிலையில, இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகளையெல்லாம் உன்னால் மட்டும்தான் தீர்க்க முடியும். உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நீ நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகளை உன் அப்பன் murugan நான் உன் கண்களில் காட்டுறேன். இன்னும் நீ முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. பொறுமையாக ஒவ்வொன்றாக செய்து முடிக்கப்பார். கூடிய சீக்கிரம் உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செஞ்சு முடிச்சிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கும்படி சந்தோஷமான தருணங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகுது. உன் வீட்டில் மகிழ்ச்சி மலரப்போகுது. உன்னுடைய வாழ்க்கை பயணங்கள் எல்லாமே, அதற்குரிய திட்டங்கள் எல்லாமே திட்டம் போட்டபடி சரியாகவே நடக்கும். குழந்தை பாக்கியமும் உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். நீ எப்போவுமே மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையும் அதற்கான சூழ்நிலைகளும் மாறப்போகுது. எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. எப்போவுமே சில பிரச்சனைகள் தானாக தீரும்னு சும்மா உக்காந்துருக்காத. அதை எப்போ தீர்க்கணுமோ அதை நீ தான் தீர்த்து வைக்கணும் முருகான்னு அதை ஏன் பொறுப்பில் விட்டுடு. அது மட்டும் இல்லாமல் நீ பேசுகிற வார்த்தைகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது அப்படி நடந்துருமோ, இது எப்படி நடந்துருமோன்னு தேவையற்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதே. உன் மனசில் தேவையற்ற கவலைகளும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை பயணத்தில் நல்ல ஆரோக்கியமும் நிம்மதியான வாழ்க்கையும் அமையும்படி உனக்கான விஷயங்களையெல்லாம் செஞ்சு தர நான் இருக்கேன்.
இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் வருமானம் பெருகுவதற்கான வழிகளை காட்டுறேன். அவ்வப்போது உன் மனசு தடுமாறுறதும் எனக்கு தெரியும். ஆனால் மனம் தடுமாறும் போதெல்லாம் நீ தான் உனக்குள்ள தைரியத்தையும் நேர்மறையான எண்ணங்களையும் வரவழைச்சிக்கணும். நீ சற்றும் எதிர்பாராத வகையில் உனக்கு வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி நீ அடுத்த கட்டமான முன்னேற்றத்திற்கு போகும்படி செய்ய போகிறேன். இனிமே நீ நினச்சதை விட எல்லாமே இருமடங்காக உனக்கு கிடைக்கும். உன் உழைப்பு தொடரப்போகுது. உன் வாழ்க்கையில் வருமானம் பெருகப் போகுது. நீ என்னுடைய பொக்கிஷமாக இருக்கும்போது எந்த சந்தேகமும் படாமல் சந்தோஷமா இரு. என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு நீ கேட்டதையெல்லாம் செஞ்சு தர நான் இருக்கேன். உன் வாழ்க்கையிலிருந்து இருள் விலகி ஒளி பெறப்போகிறாய். இருளை ஒளி வெல்லும் என்பதை நீ மறந்திடாதே என் செல்வமே. உன் மனசு மகிழ்ச்சியாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனைகளை பார்த்து பயப்படாம கொஞ்சம் அமைதியாக இரு. நான் தான் கதின்னு என்னையே நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கிறதால நான் உனக்கு நல்லது செய்வேன்ற எண்ணம் இருப்பதால் தானே என்னை தேடி வந்தாய். ஆனால் உன்கிட்ட பொறுமை இல்லை. நம்பிக்கை இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் இருந்தாதான் நான் உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தர முடியும். கொஞ்சம் பொறுத்தினா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்வேன். திரும்ப திரும்ப நடந்ததையே நினச்சி கவலைப்படாம இனி நடக்க போகிறது நல்லதாக இருக்கணும்னு எதிர்பார்க்க தயாராகு. உன் மனம் விரும்பும் விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடத்தி தரப்போறேன். எல்லாமே இனி மாறும். நீ நினச்சதை விட சிறப்பாக நடக்கும்.